கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஏசாயா அதிகாரம் 26 வசனம் 11. கர்த்தாவே, உமது கை ஓங்கி இருக்கிறது, அவர்கள் அதை காணாதிருக்கிறார்கள். ஆனாலும் உமது ஜனத்துக்காக நீர் கொண்ட வைராக்கியத்தை கண்டு வெட்கப்படுவார்கள். அக்கினி உம்முடைய சத்துருக்களை பட்சிக்கும். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை கைக்கொண்டு அவருக்கு உண்மையுள்ள வாழ்க்கை வாழ்வோமானால் எந்த சூழ்நிலையிலும் மனிதனை கண்டு பயந்து நிற்க வேண்டியதில்லை. கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கும்போது மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சங்கீதக்காரன் சொன்னது போல நாம் தைரியமாக இருக்கலாம். ஒருவேளை மனிதர்கள் நம்மை ஒடுக்கி அதிநிமித்தம் வேதனையோடு மனசஞ்சலத்தோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். கர்த்தருடைய கை நமக்காக ஓங்கி இருக்கிறது. உன்னை தொடுவோன் என் கண்மணியை தொடுகிறான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் நமக்காக வைராக்கியம் கொண்டு நம்முடைய சத்துருக்களை அவர் பட்சித்து போடுவார். ஆகையால் நமக்கு எதிராக எழும்பி இருக்கிற மனிதர்களை எண்ணி நாம் கலங்கி சஞ்சலப்படாமல் அவர்கள் ரட்சிக்கப்பட அவர்களும் கர்த்தருக்கு பயந்து உண்மையுள்ளவர்களாய் அவருக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ நாம் ஜெபிப்போம். நம்முடைய சத்துருக்கள் நம்மிடம் வந்து ஒப்புரவாகும்படி கர்த்தர் கிரியை செய்வார். ஆகவே எதை குறித்தும் கலங்காமல் நாம் கர்த்தருக்காக வைராக்கியமுள்ளவர்களாய் அவருக்கு உண்மையுள்ள வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் நமக்கு சமாதானமுள்ள வாழ்வை தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாக்கிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த காலை வேளையிலும் உம்முடைய சத்திய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும்படியாக நீர் எங்களுக்கு தந்த இந்த நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் ஒவ்வொரு நாளும் உமக்கு பயந்து உண்மையுள்ள வாழ்க்கை வாழ நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களுக்கு எதிராக எழும்பியிருக்கிற எல்லா சத்துருக்களின் கிரியைகளுக்கும் நீர் எங்களை விலக்கி காத்து வழிநடத்துவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
எங்களுக்கு விரோதமாய் போராடுகிற எல்லா கிரியைகளையும் நீர் முறியடித்து போடுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் சத்துருக்களும் எங்களோடு ஒப்புரவாகும்படி நீர் செய்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.